இன்னைக்கு நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரமாக பூரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு இப்போது 1.5 கப் கோதுமை எடுத்திருக்கோம். இந்த கோதுமைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போது அடுப்பில் வாணலி வச்சுருங்க. நெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிளகாத்தூள் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. அதாவது 1.5 கப்பு நம்ம கோதுமை மாவு போட்டிருக்கோம். அதுக்கு 1 ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நீங்கள் சாம்பார் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை கோதுமை மாவோட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்த மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதாவது குழம்பு மிளகாத்தூள் அல்லது சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அதோடு சேர்ந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சிறுபருப்பு நல்லா குழைய 100 கிராம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இதுக்கு தேவையான அளவோ அந்த அளவுக்கு எடுத்து தண்ணிக்கு பதில் நீங்கள் அந்த பருப்பை வச்சு பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சு அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து சின்ன சின்ன பாலாக்கி நம்ம பூரி சுடலாம். ரொம்ப டேஸ்டான சத்தான ஒரு கார பூரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நல்லா தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வந்து குட்டி குட்டியாகவும் இது போடலாம், கொஞ்சம் பெருசாகவும் போடலாம். சைஸ் வந்து உங்கள் விருப்பம் தான். நம்ம இப்போது கொஞ்சம் பெரிய சைஸில் போடலாம். இப்போ நம்ம உங்களுக்கு அழகாக சேஃபாக வரணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம இதை இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம்.
நம்ம சேஃபாக இருந்தால் அது அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம இதை போட்டு எடுத்துடலாம். நம்ம இதில் கருவேப்பிலை போட்டோம் இல்லையா, அதனால் அந்த சவுண்டு வருது. இதை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறீங்க இல்லையா, அப்போ நல்லா புஸ்ஸுன்னு புஸ்ஸுன்னு வரும். கோதுமையில் நம்ம இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. கோதுமை மாவில் நம்ம நிறைய பலகாரங்கள் செய்யணும். ஏன்னா அது ரொம்ப சத்தான ஒரு ஆகாரத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், நல்லா அது ஊற ஊற புஸ் புஸ்ஸுன்னு வருது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதுக்கு உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட எதுவும் தேவைப்படாது. இதுலேயே காரம் உப்பு எல்லாமே இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஆகாரமாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம மிச்சம் இருக்கிறதையும் எல்லாமே போட்டு எடுத்துடலாம். இதுக்கு வந்து தொட்டுக்க நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்போதுமே நம்ம செய்கிற பூரியை விட இந்த மாதிரி செய்கிறது கொஞ்சம் நல்லாவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இது எண்ணெய்லாம் ரொம்ப குடிக்காது. நல்லா புசு புசுன்னு வருது பார்த்தீங்களா? நீங்கள் என்ன ஷேப்பில் வேணுமோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வேணுமோ செஞ்சுக்கலாம்.
A few moments later.
புசுன்னு இந்த பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும்.